அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜாஃபர் சாதிக்கின் போதைப் பொருள் கடத்தல் வழக்கு தொடர்பான ஆவணங்களை கேட்டது டெல்லி என்ஐஏ. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார். சுப்பிரமணியன், ஜாஃபர் சாதிக் வழக்கை பொறுத்தவரை என்ஐஏவின் விசாரணை என்ன? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி காவலில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்குடைய வழக்கு விவரங்கள் குறித்து என்ஐஏ ஆவணங்களை கேட்டிருக்கிறது. மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக்கை கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் மலேசியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற வெளிநாடுகளுடன் வெளிநாடுகளுக்கு இவர் போதைப் பொருள் கடத்தி இருப்பது விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. எனவே தீவிரவாதிகளுக்கு இந்த போதைப் பொருள் கடத்தல் மூலமாக சம்பாதிக்கப்பட்ட பணம் கைமாறி இருக்கிறதா என சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு விவரங் வழக்கு ஆவணங்கள் தொடர்பான விவரங்களை அளிக்கும்படி டெல்லி என்ஐஏ என் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடம் ஆவணங்களை கேட்டிருக்கிறது. அது அந்த ஆவணங்கள் பெற்ற பிறகு என்ஐஏ அதிகாரிகள் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்புகளுக்கு பணம் கைமாறி இருக்கிறதா என்பது தொடர்பான விசாரணையில் விசாரணையை தொடங்க வழக்கு ஆவணங்களை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரியிடம் கேட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன். ஏற்கனவே அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்து தற்பொழுது விசாரித்து வரக்கூடிய சூழலில் தேசிய புலனாய்வு அமைப்பான என்ஐஏவும் விசாரணையை தொடங்கி இருக்கின்றது. போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்த பணம் தீவிரவாத அமைப்புகளுக்கு சென்றுள்ளதா என்ற கோணத்தில் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி விசாரணையை தொடங்கியிருக்கின்றது. குறிப்பாக என்சிபி அதிகாரிகளிடம் இது தொடர்பான ஆவணங்களை, ஜாஃபர் சாதிக் தொடர்பான ஆவணங்களை கேட்டிருக்கின்றது தேசிய புலனாய்வு அமைப்பு.